நாலு முன்னே கோர்ட்டாண்ட போலீஸ் இன்ஸ்பெக்டர் வீட்டாண்ட வந்தாரு நாங்கள் இல்லை வீடு இடிச்சிட்டு நான் சின்ன பையன் வீட்டில் போயிட்டேன் அப்போ கத்தனா நீ போமா போன் பண்ணுறாங்க நம்ம வீடு ஃபஸ்ட்டு வீடாக இருக்க தொட்டு பிரச்சனை வருது உன்னால நம்ம பில்டிங்கே இடிக்காதுக்கிறாங்கன்னு நான் போறேண்டா போறண்டான்னு காலி பண்ணிட்டு நான் போயிட்டேன் நான் போய பத்து நாள் பாஞ்சு நாள் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் நாலு நாள் முன்னே பீச் கோர்ட்டு ஹை கோர்ட்டு தெரில இருபது பேர் சுத்து போட்டாங்களாம் அப்போ இவன் கேட்டுருக்குறான் என் என் இன்ஸ்பெக்டர் இருந்துருக்கிறார் அதில் முன்னால் வந்து பார்த்துக்கிறாரு வீடெல்லாம் இடிச்சுட்டுக்கு தான் பார்த்துட்டு போயிட்டாரு டேஷ் அங்கே கோர்ட்டாண்ட போகும்போது அவன் கேட்டானா ஏன் சார் என்னை சுற்று போடுறீங்க என் மேலே என்ன கேஸ் இருக்குது ஏன் எந்த கேஸ் இல்லை நான் பத்து ஆச்சு நான் திருந்தி வாழ்கிறேன் என் மேலே எந்த பிரச்சனையும் இல்லை எதுக்கு பார்க்க இல்லை இல்லை உன்னை டிசி பார்க்கணுன்னு சொன்னார் அதுக்கு தான் இன்ஸ்பெக்டர் சொன்னாராம் அப்பா டிசியை போய் பாருன்னு அதுக்குள்ளே இந்த சம்பவம் நடந்துச்சு அப்போ என்ன டிசிக்கு ஒரு மூட்டை சட்டசபைக்கு ஒரு மூட்டை போயிடுச்சு செந்தில பிடிக்கிறது தானே கொலை பண்ணி தானே நான் எங்க தம்பி என் தப்பு பண்ண உடனே ஓடையார எங்க கறான் தம்பி எங்கேறான் அம்மா எங்கறான் அண்ணி எங்கே கறான்னு வலிச்சுன்னு போறிய செந்து சந்தில் பொண்டாட்டி வீட்டுல இருக்கிறா அன்னைக்கு அவ்வளோ இட்டு மருந்தாலும் இவ்வளோ தூரம் ஆயிருக்குமா பொண்டாட்டிக்காக ஓட வந்திருப்பான்ல இப்போ அவனுக்கு பிரியா இப்போ வருவான் பாரு இப்போ வந்தான என்ன ஆவான் சட்டசபைக்கு நல்ல பேர் நாங்கள் பாரு காப்பாற்றிட்டோம் அப்படின்னு அவன் பண்ண வேலை தான் அவனுக்கு எல்லாமே உடந்த செக்ரட்டரியட்ல இருந்து உடந்த சார் அம்மாவால் அவன் திருந்தினான் சார் ஜெயலலிதா அம்மாவால் வேலை திருந்தன அவன் எப்படின்னா அம்மா டேபிளில் வைக்கும்போது பாலாஜி பேர் தான் அப்ப அந்த அம்மா என்ன சொன்னாங்க இது இது யார் பாலாஜி பாக்கத்தோ பாலாஜி இது வந்து பெருமாளுடைய நாமம் எடு பயில எடு பயிலு வீசி அடிச்சாங்க அம்மா அதுக்கப்புறம் அங்கேருந்து பி சாயந்தரம் ஓடியாந்து ஜி உனக்கு நல்லா அனுகரகம் பெருமாள் அனுகரகம் உனக்கு அம்மாவே பயில தூக்கி கிடச்சிட்டாங்கோ உனக்கு எந்த குறையும் இனி இருக்காதுன்னு அம்மா சொன்ன சொல்லுக்கு பத்து வருஷமாக எந்த பிரச்சனையும் கிடையாது அம்மா சட்டசபையில் உட்காராத முன்னே இருந்த கேஸெல்லாம் இந்த பத்து வருஷத்தில் முடித்தாங்க அதுலேருந்து ஒரு கேஸ் கிடையாது ஏன்னா அம்மா வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கணும் அவங்க நம்ம பயில தூக்கி அடிச்சிட்டாங்க இனி ஒரு தப்பு பண்ணிணா அது அம்மா பசங்க அந்த வார்த்தைக்கு மதிப்பு இல்லாத போயிட்டு வந்துட்டு என் பிள்ள தெரிஞ்சிது எந்த கேசும் கிடையாது இப்போ தான் வாரண்ட் இருக்குதுன்னு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னே நடந்தது ஜெயிலில் நடந்த கேஸுக்கு வாரண்ட்டுக்கு வீட்டுக்கு வந்தாங்க ரெண்டு பேர் நான் சொன்னேன் சார் எங்கே இருக்கிறான்னு தெரியாது அப்படின்னு இல்லைம்மா சும்மா பார்க்க வந்தோம் வீடு இங்கே தானேம்மா போலீஸுன்னு சொல்ல அன்யூனிஃபார்மில் பனில் வராங்கோ சும்மா பார்க்க வந்தோம்மான்னு இல்லை சார் அப்படின்னு அவங்க ஃபோன் நம்பர் இருக்குதா தெரியாது சார் அதோடு போயிட்டாங்க திருப்பி அடுத்து ரெண்டு பேர் வந்துக்கிறாங்க அப்புறம் இன்னான்னு கேட்க சொல்லி வக்கீல விட்டு கேட்க சொன்னான் அப்போ வக்கீல் சொன்னார் இந்த மாதிரி வாரண்ட் இருக்குது அவனுக்கு வேலூரில் வாரண்ட்டு போட்டாங்க நான் கோர்ட்டுக்கு போயிட்டு வந்தேனே எப்படி வாரண்ட்டு அந்த ஜட்ஜம்மா என்ன பண்ணிடுச்சு ஃபோனை பாக்கெட்டில் வச்சுக்கின்னு கேமரா எடுக்கிறான்ல அந்த பேஜ் இப்படி திருப்பி வச்சுக்கணும்னு வந்துருக்கிறான் அதுக்கு பயம் வந்துடுச்சு நம்மளை பற்றி எதனா போட்டுறப்போலாம் வெளியே போயின்னு ஃபோனால் வந்து கண்டிஷன் பெல் கையெழுத்து கொடுத்துடுச்சு பத்து நாளாக போயின்னுக்குறோம் வேலூருக்கு ஐயோ இந்த பொம்பளை வேறு வாரண்ட்டு போட்டாலே நம்ம கையெழுத்து போடணுமே டெய்லியும் மெட்ராஸுக்கு வந்து போகணுமே இது ஒரு தலைவலி ஆகிடுச்சேன்னு முந்தா நாள் முகரம்ன்ட்டு போவாத நின்ட்டான் லீவுன்னு அப்புறமா வைக்கல கேட்டதுக்கு இன்றைக்கில் மொகரம் டேட்டு மாறிடுச்சு நாளைக்கு தான் மொகரமு இன்றைக்கி நாளைக்கு போய் கையெழுத்து போட சொல்லு போட்டு இருபத்தி நாலாந்தேதி கேஸ் அந்த கேஸு முடி முடிக்கிறதுக்கிறது எல்லாம் பேசி வசிக்கிறோம் பதினஞ்சு வருஷமாக ரெண்டு பேரில் ஒருத்தன் எஸ் அப் ஸ்டாண்டர்ட் ஒருத்தனை வச்சு பாஞ்சு வருஷமாக ஓட்டுனுக்கிறேன் என்ன கதை பேக்ரௌண்ட் ஆள் இல்லையா என் வீட்டில் அடுத்த ரவுடி இல்லை என் சின்ன பிள்ளை எதுக்கும் போவாது அதனால் வந்து பண்ணானுங்க நல்லா இருக்க மாட்டானுங்கோ அவன் சுட்டாம்பார் அவன் பொண்டாட்டி புள்ள அல்லோ கொல்லோன்னு சாவான் அவள் என்றைக்கு தால் அறுத்து நிற்பா வரமல்ல போலீஸ் எஸ்கார்டெல்லாம் வந்து என் பிள்ளைய வாழ்த்துட்டு போவாங்க வலதி ஒரு கல்யாணம் பண்ணுப்பா ஒரு கல்யாணம் பண்ணுப்பா பண்ணிக்க மாட்டானமா என்னம்மா பண்ணுறது நாங்கண்ணாம்மா கல்யாணம்னா சும்மா ஆயிடுச்சா என்னுடைய வாழ்க்கை வரலாறு சொல்லி தான் பொண்ணு கேட்கணும் அப்படி கல்யாணம் பண்ணிட்டு ஆனால் ஏழை பொண்ணாக பாரு வரதட்சணாம் இல்லை வசதி இல்லாத பொண்ணாக பாரு அந்த பொண்ணை பார்த்து அதுக்கிட்ட கூட எல்லா கதையும் சொல்லணும் இப்படி இருந்தாருமா இப்போ இப்படி இருக்கிறாருமான்னு எல்லாத்தையும் சொல் நீ இப்போ துருத்துருன்னு கல்யாணம் பண்ணிட்டுன்னு வந்து விட்டுட்டேன் அவன் ஆறு மாதம் வாழ்ந்துட்டு அப்புறம் எல்லாரும் இந்த கதைன்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கா அவள் போயிடுவா அப்போ என்ன சொல்லாங்க டே அதான் நான் பாலாஜி பண்ற டி அந்த ஆசைங்க இருக்கக்கூடாது யூரமா வாழற புள்ள பயன் புள்ள போனீங்க என்ன சொன்னாங்க காட்ட மாட்டுறாங்களே வர்ணமா இருந்தோம் அப்புறம் நல்ல நல்லா வருவாங்க என் திரிலேருந்து வரணுமா வேசார்பாடுலேருந்து வரணுமா அவங்கெல்லாம் வந்தோம் பார்த்தான் உடல் உறுப்பு தானே பண்ணிக்கிறாங்க ஆமா எல்லாருக்கும் ட்ரெஸ்ட்டு வச்சு நடத்துறான் போன மாதம் அவனுக்கு பிறந்த நாள்ப்பா எத்தினி ஹாஸ்டலுக்கு அன்னதானம் பண்ணும் நாளில் இன்னைக்கு என் குழந்தைக்கு பேர்த்திக்கு பிறந்த நாள் முந்தானால போய் அங்கே வல்சரவாக்கு தங்க ஹாஸ்டலுக்கு தான் போய் பேசிட்டு வந்து அவங்க சாப்பாட்டுக்கு பணம் தான் கட்டணும் நீங்கள் செய்துன்னு வரக்கூடாதுன்னாங்க அதுக்கப்புறம் என்ன பண்ணால் அவங்கள சொன்னாங்க என்ன இல்லை மேடம் அரிசி இல்லை நீங்கள் எதனா ஒன்று செய்யுங்கன்னு அப்போ ஃபோனில் பேசுகிறான்மா அரிசியும் வாங்கி கொடுக்கலாம் எண்ணெயும் வாங்கி கொடுக்கலாம் பசங்களுக்கு சாப்பாட்டுக்கும் பணம் கட்டலாமா நீ முன்னாடியே பேசிவிட்டு நான் நாளைக்கு வரேன் வந்து இதெல்லாம் பண்ணிவிட்டு குழந்தைக்கு ட்ரெஸ்ஸை ஏற்றுட்டு அதுக்கிட்ட அம்மா நம்ம ரெண்டு பேர் போகலாம் ரெண்டு பேர்த்திங்கோ ரெண்டு பேர் போகலாம்மா நம்ம போய் ட்ரெஸ் எடுத்துன்னு வரலாமா கடைக்கிட்டுன்னு போகிறேன்னா என்ன கலர் வேணாம் பிங்க்கு கலர் வேணும் அம்மா இப்போ தானமா பிங்க் கலர் எடுத்து கொடுத்தேன்ப்பா அது வந்து டார்க்காக இருக்குதுப்பா லைட்டாக எடுத்து கொடுப்பா இவ்வளோ கதை பேசுகிறாம்பா நான் வரேம்மா நாளைக்கு உடம்பு இருக்குது ட்ரெஸ் எல்லாம் எடுத்துன்னு வரேன் திரும்பி வந்த உங்க மகனை வந்து இப்போ என்கவுண்ட் பண்ணியிருக்காங்க இது வந்து திமுக அரசுடைய சதி போலீஸோட சதினு நினைக்கிறீங்க ஆமாம் எந்த விதத்தில் அப்படி நினைக்கிறீங்க எந்த விதம்னா அவனே துணி கொலை பண்ணிட்டு தலை மருவாகிறான அவனை பிடிக்கிறது தானே தேடி பிடிக்க முடில அவன் எல்லா இடத்துக்கும் பணத்தை கட்டி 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 சரி பண்ணுறான் புரியுதுங்களா என் கூட என் பிள்ளை கூட இருந்த ஆளுங்கள் எல்லோரும் அடிச்சிட்டான் அதனால் வந்து அவனுடைய சதி தான் இவங்க கூட்டணி நல்லா தெரிஞ்சு எப்பா நாங்கள் ஏழு மணி வரை நான் படுத்துனுக்குறேன் என் உடம்பு சரியால் அப்படின்ட்டு என் தங்கச்சி அது தண்ணே ஃபோன் பண்ணுறா எக்கா நீ பார்க்கலையா டிவியை நான் நான் பார்க்கலம்மா டிவியை நம்ம வாரி குத்துட்டேன்க்கா பிள்ளையே எங்களை கேட்க ஆள் இல்லைப்பா தம்பி காரவால பொண்ணை போட்ட அந்த பெருமாளனுடைய நாள் நான் பெருமாள் கிட்டே பிச்சை கேட்ட அவனோட பெத்த அவனுடைய நாள்லேயே போகிறாள் கடவுள அவனு காட்டுவாங்க காட்டாத போக மாட்டாங்கோ என் பிள்ள தர்ம பசி பச்சின்ன கூட ஒருத்தரை பார்த்துட்டு இருக்காது ஒரு காரில் போ பிச்சைக்கார யார் காசு கேட்டால் கூட அஞ்சு ரூபாய் மனசாச்சிருக்குதாம்மா அவனுக்கு அஞ்சு ரூபா கொடுக்குறியம்மா அவங்க இன்னமா சாப்பிடுவாங்க ஒரு இருபது முப்பது போடுமா ஒரு டீ பண்ணாவது சாப்பிடுவாங்கன்னு என் குழந்த தர்மகத்தை வச்சு என் குழந்த இந்த மாதிரி மூடி வச்சு கழுத்த அறுத்தாங்களே அவங்க குடும்பம் நாசமாக போவோம் என் மயிரி எரியுதே என் குழந்த காகத்தோ புள்ள வந்தால் இருபது வருஷம் ஆகுது சார் இருபது வருஷம் ஆகுது வயசு கொஞ்சம் பொண்ணுகளாக கேட்ட கா காகத்தோப்பாலை பாலை தெரிய மாட்டேன் நான் பார்த்ததே இல்லைன்னா சொல்லுங்க என் குழந்தை அந்த மாதிரி தகவ கௌரவத்துக்கு கட்டுப்பட்ட குழந்த போலீஸ்காரன் கூட ஒன்று சொன்னால் அதை கரெக்டாக முடிப்பான் போகக்கூடாதுன்னா போகக்கூடாது இன்றைக்கி வரணும்னா வருவோம் அந்த மாதிரியான பிள்ளை நல்ல பிள்ளை என் குழந்த ஊர் ஜன யாருமே என் பிள்ளைய தப்பானதுன்னு சொல்ல மாட்டாங்கோ என்ன சொல்றாங்க போலீசார் இவ்வளோ நேரம் போயிட்டு வெயிட் பண்ணி என்னென்ன அவங்க என்ன சொல்றாங்க வேசார்பாடி இருந்து இன்ஸ்பெக்டர் வரணுமா ஏசி வரணுமா பேப்பர் எத்தனு வரணுமா ஒரே குண்டு சுட்டுக்கிறாங்களாம் இந்த இடத்துல ஆமா சார் அவன் தான் இவனை இவன் கூட இருந்த கூட்டாளியெல்லாம் என்ன பண்ணிட்டோமே எல்லாரையும் அடிச்சிட்டோமே இவன் ஒன்றியாக்கறானே இவனை அடிச்சிட்டா ஒன்றும் இல்லைப்பா நம்ம மெட்ராஸ்ல போய் வளர்த்தலாம் செந்தியில் தான் ஆள் வச்சு தான் போடுவோம் அவன் வரமாட்டான் அவன் மூஞ்சியை தெரியலன்னு தானே என்றாங்க அவன் மூஞ்சி தெரியாத ஏன் வாழ விடுற சொல்லு கூட்டணி தானே அது மூஞ்சி தெரியாதே ஏன் விடுற என் பிள்ளை கொடுத்து தான் காகத்தோ பிள்ள வந்து இருபது வருஷம் ஆகுது எங்களை பிடிக்கிறியே ஏன் பிடிக்கிறாப்பா அப்போ அவளை பிடிக்கிறதான அவங்க அம்மா அப்பா பிடிக்கிறதான அவங்க அண்ணன் தம்பியை பிடிக்கிறதான குடும்பத்தை இவ்வளோ பேரை பிடிச்சி போட்டியே இவனை சா வச்சிட்டாங்கண்ணே அவங்ககிட்ட ஒரு ஆளை பிடிச்சியா சொல்லு ஏன் பிடிக்கல பணம் பணம் அவ்வளோ பணம் என்கிட்ட பணம் இல்லை ஊர் பேர் என்ன பாலாஜா ஐயோ கோட்டீஸ்வரன் எவ்வளோ பணம் வச்சுக்கிறாங்க ஒன்றும் இல்லை இருக்கிற ஊடே கோர்ட்டில் இருக்குது பேங்க்கில் இருக்குது ஆதார் தோடு இருக்குது அதே என்னை கேட்டாங்க ஆ போன மாதம் வந்தோம் ஆ உங்களுக்கு பணம் இல்லைன்னு எங்களுக்கு பணம் இருக்குது அதே ஏடிஎம் கார்டு இருக்குது இல்லை அது வச்சு போட்டால் தெரிஞ்சுது ஆதார் கார்டு வச்சு போட்டால் மேலே என்ன இருக்குதோ மொத்தமே தெரியும் அதை போய் போட்டுப்பார் என் பிள்ளைங்க எவ்வளோ சொத்து சேர்த்து வச்சுக்கிறாங்கன்னு அதில் தெரிஞ்சிடும் சும்மா வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசாத சார்னு தானத்துக்கு எனக்கு தெரியாது சார் அவன் தான் சார் சொல்லுவான்மா உடல் தானத்துக்கு எல்லாத்தையும் எழுதி அடுத்து அடுத்தவங்களுக்கு ஆக்சிடெண்ட் ஆனால் உதவுனம்மா அதுதான்மா நல்லது மண்ணில் போகிறது என்னம்மா உனது மாமா அவங்களது கோபி மாமாவுது வானா அவன் குடிப்பான்ல அவனுந்து வானா பயணி மாமா அது உணந்து சித்துது மணிகண்டர்ந்து எங்கள் மருமகளுது எல்லாத்தையும் நான் கொடுத்துட்டேம்மா தானம் பண்ணோம்மா தானம் பண்ணிட்டு போகலாமா என்னம்மா உலகத்தில் வாழ போகிறோம் அப்படின்னு அவங்க வந்தால் தான் பண்ணுவாங்க